ஒரு லட்சம் சேர் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு லட்சம் சேர் போட்டும் வெளியில ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துக்கோங்க. அந்த சேர் போட்டு முடியல, வெளியில வேற கூட்டம், கரெக்டாக ஒன்றரை லட்சம் பேர்.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது
என்ன தானே கேக்குறீங்க?
நம்ம கரூர் மாவட்டத்துல dmk முப்பெரும் விழாவை வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க.
ஒரு லட்சம் சேர் போட்டோம்,
மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
ஒன்றரை லட்சம் பேர் ஒன்னா கூடி
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும்
இப்படி ஒரு மாநாடை நான் பார்த்ததே இல்லை. மக்களுக்கான ஏக்கம் என்னன்னு தெரியுமா? ஐயோ, இப்படி ஒரு விழாவா, நானே ஆடி போயிட்டேங்க.
Soldiers assemble.
ஆரம்பிக்கலாங்களா?
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
முப்பெரும் விழா பிரமாதமா நடந்துச்சு, மக்கள் எழுச்சியுடன் வந்தாங்க அப்படின்லாம் ரீல்ஸா வந்துக்கே இருக்கு சார்.
யாரு அந்த மாதிரி பேசுறவங்க? யாரு?
இன்ஃபுளுசர்ஸ் சொல்லுவாங்க சார்.
எறும்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
மூணே மூணு ஸ்கிரிப்டை மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்குமே ஒரே ஸ்கிரிப்ட்.
இந்த முப்பெரும் விழா திருப்புமுனை மாநாடு இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தது.
தமிழ்நாட்டை தலைகுனிய
தலைகுனிய விட மாட்டோம்.
குழந்தைங்க எல்லாமே பாவம் இப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க போல இருக்கு. இவங்க கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை குழந்தைங்க செல்லக்குட்டீஸ் எல்லாத்துமே வந்து ஒரே மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மூணு ஸ்கிரிப்டை முப்பது கிரியேட்டர்ஸை கூப்பிட்டு உனக்கு பத்து, அதாவது ஒரு பத்து பேருக்கு ஒரு ஸ்கிரிப்ட், பத்து பேருக்கு இன்னொரு ஸ்கிரிப்ட், பத்து பேருக்கு இன்னொரு ஸ்கிரிப்ட்.
ஐம்பது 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 கம்பெனிக்கு ஐம்பது.
இப்படி வீடியோ நீங்கள் எடுத்து பேசுறீங்க, ஷார்ட்ஸாக போட்டிங்கன்னா ஒரு வீடியோக்கு பத்தாயிரம் ரூபா வந்தால் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இந்த முப்பது கிரியேட்டர்ஸுக்கு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா வச்சு செலவு பண்ணி.
என்ன கவலைப்பட்ட?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கர்மா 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 அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது என்னன்னா, நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோமோ நாளைக்கு அதை தான் நம்ம அனுபவிப்போம், அவ்வளோதான்.
உண்மை.
மதுரையில் மாநாடு நடக்குது, பெரும் கூட்டமாக வந்து பங்கெடுக்கிறார்கள். எல்லாருமே அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க உச்சி வெயில்ல அவங்கள பாதுகாக்கிறதுக்காக என்ன செய்றாங்க, சேர் இதெல்லாம் தூக்கி தலையில் வச்சுக்கிறாங்க. இதை பார்த்த நிறைய பேர், ஈவன் இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஜேர்னலிஸ்ட், என்னங்க உங்களுடைய கூட்டம் தற்கொலை கூட்டமாக இருக்கு, தலையில் இப்படி வச்சுட்டு இருக்காங்களே, இதே மாதிரி ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு தொண்டர் எங்கேயாவது தலையில சேர் தூக்கி வச்சு பார்த்தது உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அண்ணா மாதேஷ் உட்பட நிறைய பேர் இதே மாதிரியான கேள்வியை கேட்டிருந்தாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா,
தயவு செஞ்சு இந்த கேள்வியை திமுக போய் இதே கேள்வி கேட்பாரா அப்படிங்கிற கேள்வியை ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தாங்க.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட.
உன்னை வச்சு அடிப்பான்.
ஆனா சில ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முப்பெரும் விழா நிகழ்ச்சி தொடங்குவதற்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்பாகத்தான் கூட்டம் வந்தது. நிகழ்ச்சி முடிந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் கூட்டம் முழுமையாக கலைந்து விட்டது. கூட்டம் கலைய இந்த டிராபிக் ஜாம் கிளியராக குறைந்தபட்சம் அஞ்சிலிருந்து ஆறு மணி நேரமாவது ஆகும் என்று நினைத்தால் பந்தோபஸ்து போலீஸே எட்டு மணிக்கெல்லாம் கிளம்ப ஆரம்பித்து விட்டார்கள். கட்டமைப்பு பலம், கூர்மையான திட்டமிடல், குறைந்தபட்ச அரசியல் மயம் என்ன செய்யும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம். நீங்க இந்த ட்வீட் போட்டாருன்னு சொன்னீங்களா, அதுக்கு கீழே போய் கருத்துக்களை வாசிச்சு பாருங்களேன். என்ன முட்டுடா சாமி, இது அந்த தலைவர் கூட இப்படி முட்டி இருக்க மாட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை பார்க்க முடியும்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
செல்ஃபி எடுத்து நந்தினி அப்படின்னு சொல்லி திமுக ஐடி விங்ல இருக்கக்கூடிய ஒருத்தங்க போடுறாங்க. என்னன்னா, பாருங்க கூட்டமே நடந்து முடிஞ்சு போச்சு, ஆனாலுமே ஒரு சேர் கூட உடையல, இதுதான் எங்களுடைய அந்த கொள்கை கூட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்ப இந்த நந்தினி எடுத்து போட்ட செய்தி உண்மையா அப்படின்னா உண்மைதான். சேர்லாம் எதுவுமே உடைக்கலைங்க, உடைப்படவில்லை. கட் பண்ணி இன்னொரு சீனை பார்த்தோம்னா அப்படியே சேர்லாம் தலைமையில வச்சுக்கிட்டு வரிசையா போயிட்டு இருக்கிறாங்க.
டேய், என்னடா பண்றீங்க?
நாலஞ்சு நாளாவும் சொன்னல, பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போ.
அட நார பயலுகளா, எந்த தொழிலும் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே.
பாருங்க, நேத்து அந்த கூட்டம் முடிஞ்சு அந்த மழையிலையும் கச கசன்னு எல்லாம் எப்படா வீட்டுக்கு போவோன்ற மனநிலையில தான் இருப்போம். ஆனா எங்க உடன்பிறப்புகள் என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன உணர்ச்சி, அடாடாடாடாடா, என்ன ஆர்வம்.
இப்ப போடுற அந்த சம்பவத்தை
வந்து என்ன மாதிரி நினைக்கிறீங்க? இந்த இந்த மாநாடு வந்து எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க?
மிக பிரம்மாண்டமா இருக்கு சார். குளித்தலை மேற்கு ஒன்றியம் தென்மொழி ஜெயராஜன் சமீபத்தில் வந்து கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏவை
இந்த மாநாடு இந்த மாநாடு எந்த அளவுக்கு
பிரம்மாண்டமா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் ஹாப்பியா இருக்கோம். குளித்தலை மேற்கு ஒன்றியம்.
என்ன உணர்ச்சி, அடாடாடாடாடா, என்ன ஆர்வம். ரோடு போட சொன்னா ரோடு போடுவாரு, நீங்களா பாத்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன்.
கோடு போட சொன்னா ரோடு போடுறாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு.
சார், அந்த ரோடை பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல போடுவாங்கல்ல, அந்த ரோடு கூட அப்படி போடல சார். நல்லா பல பலன்னு புது ரோடா போட்டிருக்காங்க சார்.
தமிழகத்துல எங்கேயுமே எந்த மினிஸ்டரோட தொகுதியில கூட அந்த மாதிரி ரோடை நீங்க பார்த்திருக்க முடியாது.
ஒருவேளை ஒரு முதலமைச்சராகவே இருந்தாருன்னா இன்னும் எப்படி இருக்கும்?
அவருக்கும் அந்த எண்ணம் தான் இருக்கிறது. அதற்கு திமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும். அதற்கான முயற்சியில் தான் இப்போது ஈடுபட்டு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஆனா பேசினாரே முதல்வர் அவர்களே, செயல் வீரர் செந்தில் பாலா செந்தில் பாலாஜி வந்து சொன்னா வந்து முடிச்சிருவாரு. அவரே வந்து முடக்க பார்த்தாங்க.
விமு விபி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இதை stalin விக் வைப்பதற்கு முன், விக் வைப்பதற்கு பின், சரியா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
விக் வைப்பதற்கு முன் stalin பேசியது என்ன அப்படின்றத எடுத்தீங்கன்னா,
யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
இவர் கெட்ட கேடு
துப்பிட்டு பேசுங்க, எனக்கு புரியலங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு.
அவர் கெட்ட கேடு இவரெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளராக விக்கு வைத்து வைப்பதற்கு முன் நீ தானே பேசின, விக்கு வைத்த பின் நீ பத்தி பேசுற, என்ன சொல்ற? அதே செந்தில் பாலாஜிய
மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அதனாலதான் அவர் வெளியில இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவர் முடக்க பார்த்தாங்க.
பிரச்சனையே நீதானடா.
நான் உனக்கு நண்பன் மாதிரி.
நீ யாடா நண்பன்? நீயா நண்பன்? துரோகி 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 துரோகி
அப்படின்னு செந்தில் பாலாஜியோட மைண்ட் வாய்ஸ் சொல்லும். இருந்தாலும் செந்தில் பாலாஜி இப்ப அதை பேச முடியாது.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
நம்ம சேனல் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்த அந்த வார்த்தையை மதிச்சு ஒரே வீடியோல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறமும் அவ்வளவு தூரம் சொல்லியும் சப்ஸ்கிரைப் பண்ணாம அப்படியே பார்த்துட்டு போன அந்த கல் நெஞ்சக்காரர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் அடுத்த வாட்டியும் துணை முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா udhayanidhi கிடையாது, இன்பநிதி.
வேற யாரு? நான் தான்.
ஆமா, முதலமைச்சர் உங்களுக்கு udhayanidhi. சப்ஸ்கிரைப் பண்ணாம போனதுக்கு இது என் சாபம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.